மேஷம் ராசிபலன். மற்றவர்கள் உங்களை ஆலோசனைகளை கேட்டுக் கொள்வார்கள். உங்களுக்கு தெரியாத விஷயங்களைப் பற்றி பெருமை கொள்ளாதீர்கள். இது நீங்கள் எங்களை புத்திசாலித்தனமாக தோன்றச் செய்யலாம். என்று உங்கள் கோபத்தையும் மன அழுத்தத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். மற்றவர்கள் வருத்தப்படக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். உங்களது ஆர்வத்தை மீண்டும் தூண்டக்கூடிய புதிய முயற்சிகளை பற்றி பேசுங்கள். புதிய மற்றும் சவாலான முயற்சிகளுடன் நீங்கள் முன்னேற விரும்பினால் அதற்கு ஏற்ற வழியில் பயணிக்கத் தொடங்குங்கள். ரிஷபம் ராசிபலன். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி பேசுவதை தவிர்க்கவும். மாறாக நல்ல விஷயங்களை கேட்பவராக இருக்க முயற்சி செய்யுங்கள். தப்பான எண்ணங்கள் ஒதுக்கி வைத்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். பல்வேறு விஷயங்களில் மக்கள் உங்களுக்காக ஆலோசனை பெறுவார்கள். நீங்கள் நன்கு அறிந்த விஷயங்களில் மட்டுமே உங்கள் கவனத்தை செலுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களின் வாழ்க்கையிலும் நீங்கள் நிறைய செல்வாக்கை செலுத்துகிறீர்கள். செயல்படுத்த வேண்டிய நேர்மறையான மற்றும் மேம்பட்ட விஷயங்களை தேர்வு செய்யவும். இது உங்கள் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். மிதுனம் ராசிபலன். இன்று நீங்கள் மனதில் வைத்திருந்த அனைத்து இலக்குகளையும் அடைய உத்வேகத்துடன் இருப்பீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்யும் போது நீங்கள் சந்திக்க வேண்டிய விஷயங்களில் உண்டாகும் சிறிய பின்னடைவுகளைப் பற்றி சிந்திக்காதீர்கள். உங்கள் கனவுகள் நனவாக உங்கள் பிடிவாதமே உங்களுக்கு உதவுகிறது. உங்கள் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உங்களுக்கு பெரிய வெகுமதியை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை பாதையில் உள்ள கவனச்சிதறல்கள் மற்றும் சோதனைகளை எதிர்ப்பது போராடுவது எளிதல்ல, ஆனாலும் நீங்கள் அதைச் செய்தீர்கள். அதற்காக நீங்களே உங்களை பாராட்டிக் கொள்ள வேண்டும். கடகம் ராசிபலன். சமீபத்தில் நிறுவனத்தில் பணியாற்றும் சிலரை நீங்கள் தவிர்த்து இருக்கலாம். இப்போது உங்கள் மனம் அதே சிந்தனையில் ஆழ்ந்துள்ளது. நீங்கள் சற்று தூரம் சென்றிருக்கிறீர்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது உங்கள் உள்ளுணர்வுகளில் தோன்றினால் நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். இந்த நினைவு உங்கள் தலையில் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. மேலும் இடைவிடாத கவலையின் காரணமாக உங்கள் மன அழுத்தம் அதிகரித்துள்ளன. எனவே இன்று நீங்கள் கொஞ்சம் மன அமைதியை பெறுவதில் கவனம் செலுத்த வேண்டும். சிம்மம் ராசிபலன். உங்கள் மனதில் குழப்பம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அது இன்று முடிவுக்கு வர வேண்டும். சந்தேகங்களும் குழப்பங்களும் உண்மையான சந்தோஷத்தின் எதிரியாகும். கோபப்படும் இயல்பு காரணமான நீங்கள் சில நண்பர்களை இழந்துவிட்டீர்கள்.
பருவகால ஒவ்வாமை உங்களை எளிதில் பாதிக்கும். உங்கள் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்கும் விஷயங்களில் மிக குறைவான கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. கன்னி ராசிபலன். புதிய வாய்ப்புகள் உங்களை வழிநடத்தும். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதன் மூலம் உங்களை நீங்களே வருத்திக் கொள்ள வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை அளிக்க முயற்சி செய்யுங்கள். இது அந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த உதவும். உங்களுக்கு முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வழியில் உங்களுக்கே உள்ள ஆற்றலை சிறப்பாக பயன்படுத்தலாம். புதிய நட்புகள் மற்றும் நண்பர்களை உருவாக்குங்கள். சில விஷயங்களைப் பற்றிய புதிய கண்ணோட்டத்தை நீங்கள் அறிந்து கொள்ள அவர்கள் உங்களுக்கு உதவ முடியும். துலாம் ராசிபலன். நீங்கள் மிகவும் நேசிக்கும் நபருக்கு ஒன்றைச் செய்வதாக உறுதி அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் அதை விரைவாகச் செய்ய முடியுமா என்று நினைக்கிறீர்கள். அதற்கான பதில் உங்களிடமே இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான பணிகளை அட்டவணைப்படுத்திக் கொண்டு வேலை செய்யுங்கள். நீங்கள் ஓய்வாக இருக்கும் நேரத்தை குறையுங்கள். இது வேதனை நிறைந்த கடந்த கால நினைவுகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். என்று நீங்கள் சோர்வாக காணப்படுவதற்கு அதிகளவிலான உழைப்பே காரணமாக இருக்கிறது. பணிகளுக்கான தகவல்களை கவனமாக தெரிந்து கொள்வது, பணிகளை தேவையான அளவிற்கு சிறப்பாகச் செய்வது போன்றவையே நீங்கள் அதிகளவு வேலை செய்ய தூண்டுகிறது. விருச்சிகம் ராசிபலன். விஷயங்கள் மிக விரைவாக நடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் நடைமுறையில் நீங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்கும் முயற்சியில் செயலற்றுவிட்டதாக உணர்கிறீர்கள். ஆனாலும் இத்தகைய குறுகிய காலகட்டத்தில் இது போன்ற விஷயங்களை குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் நிறைவேற்ற வேண்டும். இது உங்கள் ஆரோக்கியத்தை சீர்குலைத்துவிடும். நாட்கள் கணக்கில் உங்களது சமூகம் சார்ந்த மனப்பாங்கினை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். கடந்த கடினமான காலங்களில் உங்களுக்கு ஆதரவாக நின்ற அனைவருக்கும் சிறந்த பிரதிபலனை அளித்து அன்பு கூறுங்கள். தனுசு ராசிபலன். நீங்கள் வாழ்க்கை திருப்தியாக இல்லை என்று நீங்கள் உணர்கிறீர்களா? இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போன்று இல்லாமல் இப்போது வேலை மாற்றத்திற்கான சரியான நேரம். நீங்கள் செல்லும் பாதை குண்டும் குழியுமாக இருக்கலாம். ஆனால் அந்த மாற்றம் நிச்சயம் வெற்றியை கொண்டு வரும். கடந்த கால அன்பு உங்களை சிறப்பாக மாற்ற உள்ளது. அந்த கெட்ட எண்ணங்கள் உங்களைச் சுற்றி உங்கள் இயல்பான ஆற்றல் மிக்க உந்துதலை கெடுத்து விடக்கூடாது. சரியான பாதையில் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். அது வெற்றிகரமாக மாறும்.
மகரம் ராசிபலன். உங்கள் மனதிற்கு ஒரு புதிய மாற்றம் தேவை. அந்த மாற்றம் இன்று முதல் தொடங்கட்டும். மேலும் நல்ல புத்தகங்களை படியுங்கள். உங்கள் எண்ணங்களை மேம்படுத்தக்கூடிய ஆவணப்படங்களை பார்க்கவும். இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் யோசனைகள் இறுதியாக அங்கீகரிக்கப்படுகின்றன. குடும்பம் மற்றும் நண்பர்கள் வாழ்க்கையில் உங்கள் தூண்களாக உள்ளனர். சில கடினமான காலங்களில் அவர்கள் உங்களுக்கு உதவியுள்ளனர். உங்கள் அன்பான செயல்கள் எதிர்பாராத விதத்தில் அவர்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். மகரம் ராசிபலன். உங்கள் மனதிற்கு ஒரு புதிய மாற்றம் தேவை. அந்த மாற்றம் இன்று முதல் தொடங்கட்டும். மேலும் நல்ல புத்தகங்களை படியுங்கள். உங்கள் எண்ணங்களை மேம்படுத்தக்கூடிய ஆவணப்படங்களை பார்க்கவும். இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் யோசனைகள் இறுதியாக அங்கீகரிக்கப்படுகின்றன. குடும்பம் மற்றும் நண்பர்கள் வாழ்க்கையில் உங்கள் தூண்களாக உள்ளனர். சில கடினமான காலங்களில் அவர்கள் உங்களுக்கு உதவியுள்ளனர். உங்கள் அன்பான செயல்கள் எதிர்பாராத விதத்தில் அவர்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். மீனம் ராசிபலன். உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் பிரத்யேக கவனம் தேவை. ஆனாலும் உங்கள் நிதிநிலை மிகவும் மோசமாக இருக்கும் நிலையில் உங்கள் பாக்கெட்டை காலி செய்யும் செலவுகளைச் செய்வதில் கவனமாக இருங்கள். உங்கள் நண்பர்கள் அல்லது உங்களை நேசிப்பவர்கள் இன்று உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவார்கள். மேலும் அவர்கள் உங்களை நேசிப்பதையும் அவர்கள் உங்களை பாராட்டுவதையும் நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் திறமையை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய புத்தகங்களை படியுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு மிக விரைவில் உயர் பதவி கிடைக்கலாம். உங்கள் மீது அக்கறை கொண்டு நீங்கள் வாழ்வில் முன்னேற வாழ்த்தும் நபர்கள் கூறும் அறிவுரைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். செய் நன்றி மறத்தல் கூடாது.